வணக்கம் பக்தர்களே, பார்வையாளர்களே. இன்று நாம் அனந்த பிரபஞ்சத்தின் அதிபதி, சிருஷ்டி, ஸ்திதி, லயகாரகர்களில் ஒருவரான ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பற்றி அறிந்து கொள்வோம். அவரை பற்றிய ஒவ்வொரு அடியிலும் அற்புதங்களும் அனந்த லீலைகளும் புதைந்துள்ளன. விஷ்ணு எப்படி பிறந்தார்? அவரது வாகனம் என்ன? அவரது துணைவி யார்? அவருக்கு குழந்தைகள் உண்டா? உலக நலனுக்காக அவர் எடுத்த தசாவதாரங்கள் எவை? மற்றும் அவர் கோயில் கொண்டிருக்கும் புகழ்பெற்ற கோயில்கள் எவை? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதில்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பற்றிய முழுமையான ஆழமான கதையை இந்த வீடியோவில் அறிந்து கொள்வோம். தயாராகுங்கள் பக்தி மார்க்கத்தில் ஒரு தெய்வீக பயணத்திற்கு. காலம், இடம், பொருட்கள் என எதுவுமே இல்லாத ஆதி காலத்தில் வெறும் எல்லையற்ற அமைதியான இருண்ட சமுத்திரம் மட்டுமே இருந்தது. இந்த நித்திய நீர்ப்பரப்பில் ஸ்ரீ மகாவிஷ்ணு எல்லையற்ற நாகமான ஆதிசேஷன் மீது ஆழமான யோக நித்திரையில் சயனித்திருந்தார். அவரது நாபியிலிருந்து ஒரு தாமரை மலர்ந்தது. அந்த தாமரையிலிருந்து படைப்பு கடவுளான பிரம்மதேவர் பிறந்தார். விஷ்ணு புராணம் கூறுவது போல் விஷ்ணு ஒருபோதும் பிறக்கவில்லை. அவர் பரம்பொருள், அனைத்து படைப்புகளுக்கும் இருப்பிற்கும் காலத்திற்கும் மூலமாக இருக்கிறார். கடவுள்கள், மனிதர்கள், இயற்கை அனைத்தும் அவரிடமிருந்தே தோன்றி மீண்டும் அவரிடமே ஐக்கியமாகின்றன. விஷ்ணு இந்த பிரபஞ்சத்தின் கனவு காண்பவர். தனது தெய்வீக சக்தியின் மூலம் அதை உருவாக்கி பாதுகாக்கிறார், வழிகாட்டுகிறார். இருள் முடிந்த சிருஷ்டி தொடங்கும் போது விஷ்ணு விழித்துக் கொள்கிறார். மேலும் பிரபஞ்ச சுழற்சி மீண்டும் தொடங்குகிறது. அவர் கடவுள்களில் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் அனைத்து யதார்த்தங்களுக்கும் பின்னால் உள்ள நித்திய இருப்பு. பிரபஞ்சத்தின் பாதுகாவலரான ஸ்ரீ மகாவிஷ்ணு பெரும்பாலும் வானம் மற்றும் கடலைப் போல எல்லையற்ற தன்மையை குறிக்கும் அமைதியான நீல நிறத்தில் காட்சியளிக்கிறார். அவருக்கு 4 கைகள் உள்ளன. ஒவ்வொரு கையிலும் ஒரு சக்தி வாய்ந்த சின்னம் உள்ளது. ஒரு கையில் அண்ட ஆற்றலின் சுழலும் சக்கரமான சுதர்சன சக்கரம் உள்ளது. மற்றொரு கையில் படைப்பின் ஒளியை குறிக்கும் தெய்வீகச் சங்கு உள்ளது. அவரது மூன்றாவது கையில் வலிமை மற்றும் நீதியை குறிக்கும் கதை உள்ளது மற்றும் நான்காவது கையில் தூய்மை மற்றும் தெய்வீக அழகின் அடையாளமான தாமரை உள்ளது. விஷ்ணு எல்லையற்ற சமுத்திரத்தின் மீது மிதக்கும் ஆதிசேஷனின் முடிவற்ற சுருள்களின் மீது ஓய்வெடுக்கிறார். விஷ்ணு கருடனின் மீது பயணம் செய்கிறார். கருடன் ஒரு இராட்சச கழுகு போன்ற தெய்வீக பறவை. அவர் விஷ்ணுவுக்கு வாகனம் மட்டுமல்ல, மிகவும் பக்தியுள்ள சீடனும் ஆவார். கருடனின் வேகத்தை பற்றிச் சொல்ல வேண்டுமானால் அவர் 3 லோகங்களையும் கண நேரத்தில் சுற்றி வர முடியும் என்று புராணங்கள் கூறுகின்றன.
விஷ்ணு எந்த லோகத்தில் அவதாரம் எடுக்க வேண்டுமானாலும், எந்த காரியத்தை செய்ய வேண்டுமானாலும் கருடன் அவருக்கு துணையாக இருப்பார். விஷ்ணுவின் தெய்வீக இருப்பிடம் வைகுண்டம், காலத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு லோகம், அமைதி மற்றும் தெய்வீக ஒளியால் நிறைந்திருக்கிறது. அங்கு அவரது பக்கத்தில் எப்போதும் லட்சுமி தேவி, அவரது நித்திய துணைவி, செல்வம், செழிப்பு மற்றும் பக்திக்கு தேவியாக வீற்றிருக்கிறார். அவர்கள் ஒன்றாக அண்ட ஒழுங்கு, கருணை மற்றும் செழிப்பின் சமநிலையை குறிக்கின்றனர். வைகுண்டத்துடன் விஷ்ணு அடிக்கடி வசிக்கும் மற்றொரு இடம் பாற்கடல், பால் சமுத்திரம். இந்த பால் சமுத்திரத்தில் தான் விஷ்ணு எல்லையற்ற பாம்பு போன்ற ஆதிசேஷன் மீது சயனித்து யோக நித்திரையில் இருப்பார். அவரது பாதங்களை லட்சுமி தேவி பிடித்துக் கொண்டிருப்பார். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் துணைவியும் ஐஸ்வர்யம், அழகு, செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்திற்கு அதிபதியுமான லட்சுமி தேவி. இவர்களின் தம்பதிய உறவு ஒற்றுமைக்கும் முழுமைக்கும் ஒரு அடையாளமாகும். லட்சுமி தேவியின் தோற்றத்தை பற்றி புராணங்களில் ஒரு அழகான கதை உள்ளது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அமிர்தத்திற்காக நடைபெற்ற பாற்கடல் கடைந்தபோது பல தெய்வீக பொருட்கள் கடலிலிருந்து தோன்றின. அவற்றில் ஒன்று தெய்வீகமான ஒளிமயமான தாமரையில் இருந்து தோன்றிய லட்சுமி தேவி. அவள் அற்புதமான அழகுடனும் ஒளியுடனும் கையில் தாமரையுடனும் செல்வ கலசத்துடனும் பிரகாசித்தாள். லட்சுமி தேவி சுயமாக விஷ்ணுவை தனது கணவனாக தேர்ந்தெடுத்தாள். அன்று முதல் லட்சுமி தேவி விஷ்ணுவுடன் வைகுண்டத்தில் வசித்து உலக நலனுக்கும் ஐஸ்வர்யத்தை வழங்குவதற்கும் உதவுகிறாள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு நேரடியாக சந்ததி பற்றி புராணங்களில் அதிகம் குறிப்பிடப்படவில்லை. அவர் படைப்புக்கு மூலமாக இருப்பதால் அனைத்து உயிரினங்களையும் தனது சந்ததியாகவே கருதுவார். இருப்பினும் அவரது அவதாரங்களில் சிலருக்கு சந்ததி இருந்ததாக கூறப்படுகிறது. காதல் மற்றும் ஆசைகளுக்கு அதிபதியான மன்மதன் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் அம்சமாக பிறந்ததாக சில கதைகள் கூறுகின்றன. ஸ்ரீகிருஷ்ணராக அவதரித்தபோது அவருக்கு பல சந்ததிகள் இருந்ததாக மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் முக்கியமானவர்கள் பிரத்யும்னன், மன்மதனின் அவதாரம் மற்றும் அனிருத்தன். ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பற்றி முதலில் ரிக்வேதத்தில், மிக பழமையான இந்து வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆரம்ப நாட்களில் விஷ்ணு ஒரு முக்கிய கடவுளாக இருக்கவில்லை. அவர் இந்திரனின் உதவியாளராகவும் பிரபஞ்சம் முழுவதும் தனது மூன்று பெரிய அடிகளை எடுத்து வைப்பதன் மூலம் அறியப்பட்டார். இது பின்னர் அவரது வாமனாவதார கதையாக மாறியது, அங்கு அவர் உலகத்தை மூன்று அடிகளில் அளந்தார். காலப்போக்கில் உபநிடத மற்றும் புராண காலங்களில் விஷ்ணுவின் பங்கு விரிவடைந்தது. மகாபாரதம் மற்றும் பகவத்கீதையில் அவர் குறிப்பாக கிருஷ்ண அவதாரம் மூலம் சர்வோச்ச தெய்வீக சக்தியாக உருவெடுத்தார். வைணவம் இந்து வழிபாட்டின் ஒரு முக்கிய பகுதியாக விஷ்ணுவின் மீதான பக்தி பரவலாக பரவியது.
ராமர் மற்றும் கிருஷ்ணர் போன்ற அவரது அவதாரங்களின் மூலம் மக்கள் அவரை உலகின் பாதுகாவலராக பார்க்கத் தொடங்கினர். அவரது அமைதியான மற்றும் அன்பான இயல்பு பலரை அவரை வணங்கத் தூண்டியது. இவ்வாறு ஸ்ரீ மகாவிஷ்ணு இன்று இந்து மதத்தில் மிகவும் நேசிக்கப்படும் மற்றும் வழிபடப்படும் கடவுள்களில் ஒருவரானார். இந்து நம்பிக்கையின்படி ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரபஞ்சத்தின் பாதுகாவலர். தீமை வலுப்பெற்று தர்மம், உண்மை மற்றும் நன்மைக்கான பாதை குறையத் தொடங்கும் போதெல்லாம் விஷ்ணு சமநிலையை மீட்டெடுக்க ஒரு அவதாரத்தை அல்லது ஒரு உடல் வடிவத்தை எடுக்கிறார். அவர் ஏன் மீண்டும் மீண்டும் பூமிக்கு வருகிறார் என்பதை விளக்கும் ஒரு பழங்கால சாபக் கதையும் உள்ளது. பழங்காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஒரு தீவிர மோதல் நடந்தது. அசுரர்களுக்கு சுக்ராச்சாரியார் என்ற சக்தி வாய்ந்த குரு இருந்தார். இவர் பிருகு முனிவர் மற்றும் அவரது மனைவி காவியமாதாவின் மகன். அசுரர்கள் வெற்றி பெற உதவுவதற்காக சுக்ராச்சாரியார் சிவனிடமிருந்து மிருதசஞ்சீவினி என்ற தெய்வீக மந்திரத்தை பெற ஆழமான தியானத்தை தொடங்கினார். இது இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி. சுக்ராச்சாரியார் தியானம் செய்து கொண்டிருந்தபோது அவர் அசுரர்களை தன் தந்தை பிருகுவின் ஆசிரமத்தில் ஒளிந்து கொள்ளும்படி கூறினார். தங்கள் எதிரிகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதைக் கண்ட தேவர்கள் திடீர் தாக்குதலை தொடங்கினர். பிருகு முனிவர் இல்லாததால் அசுரர்கள் உதவிக்காக அவரது மனைவி காவியமாதாவிடம் ஓடினர். அவர் தனது ஆன்மீக சக்திகளை பயன்படுத்தி தேவர்களின் ராஜாவான இந்திரனை பக்கவாதம் அடையச் செய்தார். எச்சரிக்கையடைந்த தேவர்கள் உதவிக்காக விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தனர். விஷ்ணு இந்திரனை காப்பாற்ற அவர் உடலில் நுழைந்தார். ஆனால் காவியமாதா அனைவரையும் அழிப்பதாக அச்சுறுத்தினார். இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு தனது தெய்வீக ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி காவியமாதாவின் தலையை துண்டித்தார். பிருகு முனிவர் திரும்பி வந்து நடந்ததைக் கண்டபோது அவர் மிகவும் மனமுடைந்தார். விஷ்ணு ஒரு பெண்ணை கொன்றதற்காக கோபமடைந்து அவர் விஷ்ணுவை பூமியில் பல பிறவிகளை எடுத்து ஒரு மனிதனைப் போல பிறப்பு மற்றும் இறப்பின் வலியை அனுபவிக்க வேண்டும் என்று சபித்தார். பிறகு பின்னர் தனது மனைவியை புனித நீரால் மீண்டும் உயிர்ப்பித்தாலும் அவரது கோபம் மறையவில்லை. இந்த சக்தி வாய்ந்த சாபமே ஸ்ரீ மகாவிஷ்ணு பூமி மீது பல அவதாரங்களை எடுக்கக் காரணம். மேலும் ஒவ்வொரு அவதாரமும் தர்மத்தை பாதுகாப்பதிலும் தீமையை தோற்கடிப்பதிலும் முக்கிய பங்காற்றி எதிர்கால தலைமுறைகளுக்கான ஆன்மீக பாதையை வடிவமைத்தது. விஷ்ணுவின் ஒவ்வொரு அவதாரத்திலும் லட்சுமி தேவி தனது பயணத்தில் அவருடன் வருவதற்காக ஒரு உருவத்தை எடுத்ததாக நம்பப்படுகிறது. அவர் பூமிதேவியாகவும் சீதையாகவும் ராதையாகவும் அவதரித்தார். ஸ்ரீ மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்ததாக நம்பப்பட்டாலும் அவரது 10 அவதாரங்கள் பொதுவாக தசாவதாரங்கள் என்று பரவலாக அறியப்படுகின்றன.
மத்ஸ்யாவதாரம். படைப்பின் தொடக்கத்தில் ஒரு பெரும் வெள்ளம் உலகை அச்சுறுத்தியபோது விஷ்ணு மத்ஸ்ய மீன் உருவத்தில் தோன்றி மனிதகுலத்தையும் புனித வேதங்களையும் காப்பாற்றினார். அவர் மனு மன்னனின் படகை வழிநடத்தி நோவாவின் பேழை கதை போல அழிவிலிருந்து உயிர்களை காப்பாற்றினார். கூர்மாவதாரம். தேவர்களும் அசுரர்களும் அமரத்துவ அமிர்தத்தை கண்டறிய பெருங்கடலை கடைந்தபோது அவர்கள் பயன்படுத்திய மலை அசைந்து ஆடத் தொடங்கியது. விஷ்ணு கூர்ம ஆமை உருவம் எடுத்து மலையை தன் முதுகில் தாங்கி இருதரப்பினரும் அண்டத்தை கடைவதை தொடர உதவினார். வராகாவதாரம். ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன் பூமியை கடலில் இழுத்துச் சென்றான். அதை காப்பாற்ற விஷ்ணு வராக காட்டுப்பன்றி ஆனார். அவர் அசுரனுடன் போரிட்டு பூமியை காப்பாற்றி தனது தந்தங்களால் அதை மீண்டும் விண்வெளிக்கு உயர்த்தினார். நரசிம்மாவதாரம். அசுரன் ஹிரண்யகசிபு அழியாத தன்மை அடைய முயன்று பக்தர்களை துன்புறுத்தியபோது விஷ்ணு நரசிம்ம அரை மனிதன் அரை சிங்கம் உருவத்தில் தோன்றி அவரை நாடகீயமான முறையில் அழித்தார். அவர் மனிதனாலோ அல்லது மிருகத்தாலோ பகலிலோ இரவிலோ எந்த ஆயுதத்தாலோ அழிக்கப்படவில்லை. மாறாக அந்தி நேரத்தில் தனது நகங்களால் தன் வீட்டு வாசலில் அழிக்கப்பட்டார். வாமனாவதாரம். சக்தி வாய்ந்த அசுர மன்னன் பலியை அடக்க விஷ்ணு வாமனன் என்ற சிறிய பிராமணச் சிறுவனாக வந்தார். அவர் 3 அடி நிலத்தை கேட்டார். பின்னர் ஒரு இராட்சசனாக வளர்ந்து 2 அடிகளில் முழு பிரபஞ்சத்தையும் மூடினார். மூன்றாவது அடியால் அவர் பலியை தண்டனையாக அல்லாமல் ஆசீர்வாதமாக மெதுவாக பாதாள உலகிற்கு தள்ளினார். பரசுராமாவதாரம். கோடரியுடன் கூடிய உக்கிரமான பிராமணராக பிறந்த பரசுராமர் கொடுங்கோலர்களாக மாறிய கார்த்தவீரிய அர்ஜுன மன்னர்களை அழித்தார். ஒரு போர்வீரராக இருந்தபோதிலும் அவர் ஒரு முனிவரைப் போல வாழ்ந்தார் மற்றும் இன்றும் ஆழமான தியானத்தில் வாழ்கிறார் என்று நம்பப்படுகிறது. ராமாவதாரம். தனது 7வது அவதாரத்தில் அவர் அயோத்தியின் இளவரசர் ராமர். ஸ்ரீராமர் மிகவும் நேசிக்கப்படும் அவதாரங்களில் ஒருவர். காவியமான ராமாயணத்தில் பிறந்த அவர் சிறந்த மன்னன், கணவன் மற்றும் போர்வீரன். பக்தி மற்றும் நன்னெறிகளுடன் அவர் அசுர மன்னன் ராவணனை தோற்கடித்து உலகிற்கு கொண்டு வந்தார். கிருஷ்ண அவதாரம். மகாபாரதத்திலிருந்து தனது 8வது அவதாரத்தில் கிருஷ்ணராக அவர் தனது குழந்தை பருவ குறும்புகளுக்கும் ராதை மீதான தனது அன்புக்கும் பகவத்கீதையில் அர்ஜுனனின் வழிகாட்டியாகவும் அறியப்படுகிறார். அவர் குருஷேத்திர போரின் போது தர்மத்தை நிலைநிறுத்த உதவிய ஒரு தலைசிறந்த மூலோபாயவாதி. புத்தாவதாரம். அடிக்கடி விவாதிக்கப்படும் ஞானம் பெற்ற புத்தரும் விஷ்ணுவின் 9வது அவதாரமாக கருதப்படுகிறார். பல இந்து மரபுகள் கௌதம புத்தரை விஷ்ணுவின் அவதாரமாக ஏற்றுக்கொள்கின்றன. சடங்குகள் மதத்தின் ஆவியை காட்டிலும் முக்கியமாக மாறியிருந்த ஒரு காலகட்டத்தில் கருணை, அகிம்சை மற்றும் உள் அமைதியை கற்பிக்க அவர் வந்தார்.
இருப்பினும் இந்த அவதாரம் பெரும்பாலும் கிருஷ்ணரின் அண்ணன் பலராமருடன் முரண்படுகிறது. கல்கி அவதாரம் தனது கடைசி 10வது அவதாரத்தில் எதிர்கால போர்வீரரான கல்கியாக அவர் தற்போதைய யுகத்தின் முடிவில் கலியுகத்தில் தோன்றுவார். விஷ்ணு கல்கியாக தீமையை அழிக்கவும் நீதியை மீட்டெடுக்கவும் காலச்சக்கரத்தை மீண்டும் தொடங்கவும் குதிரையில் சவாரி செய்யும் ஒரு போர்வீரராக தோன்றுவார். 10. தசாவதாரங்களுக்கு அப்பாற்பட்ட மற்ற அவதாரங்கள். பரவலாக அறியப்பட்ட தசாவதாரங்களுக்கு அப்பாற்பட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணு காலப்போக்கில் பல தெய்வீக வடிவங்களை எடுத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு வடிவத்திற்கும் பிரபஞ்சத்தில் சமநிலையையும் தர்மத்தையும் மீட்டெடுக்கும் ஒரு தனித்துவமான நோக்கம் உள்ளது. அத்தகைய ஒரு அவதாரம் ஹயக்ரீவர், குதிரை தலை கொண்ட விஷ்ணுவின் வடிவம். மது மற்றும் கைடபன் என்ற அசுரர்களிடமிருந்து திருடப்பட்ட வேதங்களை மீட்டெடுக்க இந்த அவதாரம் எடுத்தார். மேலும் ஞானம் மற்றும் கற்றலின் உருவகமாக போற்றப்படுகிறார். மற்றொரு அசாதாரண அவதாரம் மோகினி, விஷ்ணுவின் ஒரே பெண் வடிவம். பாற்கடல் கடைந்தபோது அசுரர்களை மயக்கவும் அமரத்துவ அமிர்தத்தை தெய்வங்களுக்கு மட்டுமே விநியோகிக்கவும் தோன்றினார். அண்ட ஒழுங்கின் சமநிலையை உறுதி செய்தார். விஷ்ணு ஹம்சர் வடிவத்திலும் தோன்றி சனகர் மற்றும் சனாதனர் போன்ற முனிவர்களுக்கு ஆன்மீக ஞானத்தையும் உண்மைக்கும் மாயைக்கும் இடையேயான பாகுபாட்டின் சாரத்தையும் வழங்கினார். நாரதர் ஆக அவர் எப்போதும் அலைந்து திரியும் வானியல் முனிவராக அவதரித்தார். அவர் பக்தியை பரப்பினார் மற்றும் பல பிரபஞ்ச நிகழ்வுகளில் முக்கிய பங்காற்றினார். தத்தாத்ரேயர் வடிவில் அவர் மும்மூர்த்திகளின் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அம்சங்களை ஒருங்கிணைத்து வெளிப்படுத்தினார். துறவரம் மற்றும் ஞானத்தின் பாதையை நாடுபவர்களுக்கு போதித்தார். அவர் ரிஷபர் ஆகவும் அவதரித்தார். ஒரு சிறந்த முனிவர் மற்றும் ஆன்மீக ஆசிரியர், நெறிமுறை மற்றும் யோக பயிற்சிகளின் நிறுவனராக கருதப்படுகிறார். யாகர் ஆக அவர் தியாக நெருப்புக் கொள்கையை உருவகப்படுத்தினார் மற்றும் முந்தைய யுகத்தில் இந்திரனின் பங்கை எடுத்து தெய்வீக ஒழுங்கை உறுதி செய்தார். கபிலர் வடிவில் அவர் சாங்கிய தத்துவத்தை போதித்தார் மற்றும் ஆன்மீக விடுதலைக்கு வழிகாட்டினார். தர்மத்திற்கும் அஹிம்சைக்கும் பிறந்த இரட்டை முனிவர்களான நர நாராயணர்கள் கூட விஷ்ணுவின் அவதாரங்கள். அவர்களின் கடுமையான தவம் மற்றும் உள் தூய்மைக்காக அறியப்படுகிறார்கள். அது ஒருமுறை இந்திரனையும் பயமுறுத்தியது. சில புராண கணக்குகளில் விஷ்ணு பிருது ஆகவும் அவதரித்தார் என்று கூறப்படுகிறது. இவர் மனித குலத்திற்கு உணவு மற்றும் செழிப்பை வழங்க பூமியை பால் கறந்த முதல் அரசராக புனிதப்படுத்தப்பட்டார். வேதங்களை தொகுத்தவரும் மகாபாரதத்தின் ஆசிரியருமான வியாசர் கூட விஷ்ணுவின் சக்தி வாய்ந்த அவதாரமாக கருதப்படுகிறார். கலியுகத்தில் புனித அறிவை பாதுகாப்பதிலும் ஒழுங்கமைப்பதிலும் அவரது பங்கு முக்கியமானது.
இந்த அவதாரங்கள் ஒவ்வொன்றும் பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ விஷ்ணுவின் எல்லையற்ற கருணையையும் நீதியை பாதுகாப்பதற்கும் உயிரினங்களுக்கு விடுதலையை நோக்கிய வழிகாட்டுவதற்கும் பிரபஞ்சத்தின் நுட்பமான சமநிலையை பராமரிப்பதற்கும் அவர் கொண்டுள்ள தொடர்ச்சியான கடமையையும் வெளிப்படுத்துகின்றன. ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான கோயில்கள் இந்தியா மற்றும் உலகெங்கிலும் உள்ளன. அவற்றில் சில மிகவும் புகழ்பெற்றவை பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் வருகை தரும் தெய்வீக கஷேத்திரங்கள். திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வரா கோவில், ஆந்திர பிரதேசம். கலியுக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் இந்த கோவில் உலகில் மிகவும் பணக்கார மற்றும் அதிக பக்தர்களால் பார்வையிடப்படும் கோவில்களில் ஒன்றாகும். இங்கு ஸ்ரீனிவாசன் விஷ்ணு சுயம்வரமாக கோயில் கொண்டுள்ளார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதசுவாமி கோவில், தமிழ்நாடு. காவிரி ஆற்றின் நடுவில் ஒரு தீவில் அமைந்துள்ள இந்த கோவில் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மிகவும் புனிதமான புனித யாத்திரை தலமாகும். இங்கு விஷ்ணு ரங்கநாத சுவாமி வடிவத்தில் ஆதிசேஷனின் மீது சயனித்துள்ளார். பூரி ஜெகநாதர் கோவில், ஒடிசா. இது சார்தாம் யாத்திரையின் ஒரு பகுதியாகும். இங்கு ஜெகநாதர் விஷ்ணு, பலபத்ரர் மற்றும் சுபத்திரை வடிவத்தில் தரிசனம் தருகிறார். புகழ்பெற்ற ரத யாத்திரை இங்கு ஒரு தனிச்சிறப்பு. பத்ரிநாத் கோவில், உத்தரகாண்ட். இமயமலையில் உள்ள சார்தாம் யாத்திரையின் மற்றொரு முக்கிய பகுதி. நர நாராயண வடிவத்தில் விஷ்ணு இங்கு பூஜிக்கப்படுகிறார். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில், கேரளா. தெற்கு துவாரகா என்று பிரபலமாக அறியப்படும் இந்த கோவில் ஸ்ரீகிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இங்கு பால கிருஷ்ணர் வடிவத்தில் விஷ்ணு கோயில் கொண்டுள்ளார். துவாரகாதீஷ் கோவில், குஜராத். ஸ்ரீகிருஷ்ணர் தனது ராஜ்யமாக மாற்றிய புனித நகரமான துவாரகாவில் அமைந்துள்ள இந்த கோவில் சார்தாமில் ஒன்றாகும். ஹம்பி விட்டலா கோவில், கர்நாடகா. விஜயநகர பேரரசின் அற்புதமான கட்டிடக்கலைக்கு ஒரு அடையாளமாகும். இங்கு விட்டலா விஷ்ணுவின் ஒரு வடிவம் கோயில் கொண்டுள்ளார். சிம்மாசலம் வராக லட்சுமி நரசிம்மசுவாமி தேவஸ்தானம், ஆந்திர பிரதேசம். இங்கு வராக நரசிம்மசுவாமியாக விஷ்ணு கோயில் கொண்டுள்ளார். சந்தனத்தால் பூசப்பட்டிருப்பார். யாதகிரி குட்டா லட்சுமி நரசிம்மசுவாமி தேவஸ்தானம், தெலுங்கானா. இங்கு சுயம்வரமாக லட்சுமி நரசிம்மசுவாமி கோயில் கொண்டுள்ளார். நங்கூரர் முடிவுரை. ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரபஞ்சத்தின் ஒரு பாதுகாவலர் மட்டுமல்ல, குழப்பம் ஏற்படும்போதெல்லாம் சமநிலையை மீட்டெடுக்கும் தெய்வீக சக்தி. ராமர் முதல் கிருஷ்ணர் வரையிலான அவரது பல அவதாரங்களின் மூலம் சத்தியம், கடமை மற்றும் கருணை எப்போதும் மேலோங்கும் என்பதை அவர் நமக்கு நினைவூட்டுகிறார். லட்சுமி தேவியுடன் அவரது பக்கத்தில் விஷ்ணு செழிப்பு மற்றும் பாதுகாப்பின் நித்திய பிணைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவரது கதைகள் வெறும் புராண கதைகள் அல்ல, அவை இன்றும் லட்சக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டும் காலமற்ற பாடங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பிய அனைத்தும் கிடைத்திருக்கும் என்றும் நம்புகிறேன்.
இந்த பேய் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அல்லது வேறு எந்த கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் தயவுசெய்து கருத்துகளில் தெரிவிக்கவும். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் ஸ்ரீமன்னாராயணா.